நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.
Thank you.
Hi friends, welcome to Tamil Magal channel. Tamil Magal channel வியூவர்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு DIETFOOD பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு டயட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வெண்பொங்கல்லாம் சாப்பிட முடியாதுன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். நெய் போட்டிருக்காங்க, அப்புறம் அரிசி, கார்போஹைட்ரேட்டு இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக பொங்கல் சாப்பிடணும்னு ஆசை வந்தால் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்பொங்கல் தான். ஆனால் அரிசியில் இல்லை, காலிஃப்ளவரில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவர் தயிர் சாதம் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அரிசிக்கு பதிலாக நம்ம இதை பயன்படுத்துகிறோம். மற்றதெல்லாம் வெண்பொங்கலுக்கு என்ன போடுவோமோ அதே தான். காலிஃப்ளவரை நல்லா இந்த மாதிரி துருவி ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பயத்தம் பருப்பு 2 ஸ்பூன், நம்ம இந்த கப் அளவுக்கு இந்த அளவு இருந்தால் போதும் பயத்தம்பருப்பு. அப்புறம் நெய், தாளிக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, அவ்வளவுதான். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எப்படி நம்ம இது பொங்கல் சாப்பிடுவோமோ பச்சரிசி பொங்கல் அதே மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். நிறைய பேர் இதை சாப்பிட்டுட்டு உண்மையாகவே கண்டே பிடிக்க முடியல, இது வந்து காலிஃப்ளவரில் செஞ்சது நம்பவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க செய்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குக்கர்லேயே நீங்கள் வந்து இந்த காலிஃப்ளவர் பொங்கலை வந்து பண்ணிடலாம். நான் வந்து முதல்ல காலிஃப்ளவர் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதுலேயே போட்டுடுறேன். அப்புறம் நெய் வந்து 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு, அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த அளவு நம்ம ஒரு கப் எடுத்தோம் இல்லையா, அந்த அளவு. இப்போ நீங்கள் வந்து அது இப்போ பொங்கல் வந்து குலைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்போதுமே எவ்வளோ தண்ணி விடுவோம்னா, அதாவது 1க்கு 3, 2.75 அப்படி தண்ணி வந்து அதிகமாக விடுவோம் பொங்கல்னால் குழையணும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து இதில் ஏற்கனவே காலிஃப்ளவரில் வந்து ஏற்கனவே வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சது அதில் வேறு தண்ணி இருக்கும். இப்போ பருப்பு வேகிறதுக்காக தான் இந்த தண்ணியே. அதனால நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றினாலே போதும். ஏன்னா பருப்பு வேகிறதுக்காக தான் தண்ணி. காலிஃப்ளவர் நல்லா குழைவாக வெந்துடும், அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இப்போ வந்து உப்பும் கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த பாருங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி, பருப்பு எல்லாமே வந்து நெய் வேறு விட்டுருக்கோம், உப்பும் போட்டாச்சு.
இப்போது குக்கரை மூடிடலாம். மூடி அடுப்பில் வச்சுட்டு 2 விசில் போதும், ரொம்ப வேணாம். பருப்பு வேகத்துக்கு தான் விசில். பயத்தம்பருப்பும் சீக்கிரம் வெந்துடும், காலிஃப்ளவரும் வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் இந்த வெண்பொங்கலை செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வச்சு பற்ற வச்சுட்டேன். 2 விசில் வந்தோடனேயே தாளித்து இறக்கிடலாம். டேஸ்ட்டு அப்படியே அசல் சக்கரை வெண்பொங்கல் எப்படி நீங்கள் வந்து பச்சரிசியில் செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குலைவாக வெந்துடுச்சு காலிஃப்ளவரும் பருப்பும். இப்போ பொங்கலை தாளிக்க போகிறோம். இப்போது எண்ணெய் சட்டி வச்சு இதில் எப்படி பொங்கலை தாளிப்போமோ அதே மாதிரி தான் நெய் போட்டுக்கிறோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுவீங்க பாருங்கள், இது உண்மையாகவே சக்கரை பொங்கல் வெண்பொங்கல், அந்த வெண்பொங்கலோட டேஸ்ட் அப்படியே இருந்தது, அரிசி மாதிரியே தான் இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதில் சக்கரை பொங்கலும் நம்ம பண்ணலாம். இதே காலிஃப்ளவரில் அரிசிக்கு பதிலாக நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போது நெய் காஞ்சிருச்சு. நான் வந்து மிளகு ஜீரகம் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை, முந்திரி வேணாலும் போட்டுக்கலாம். diet ஃபுட்டுங்கிறதுனால நான் வந்து வெறும் இதை மட்டும் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. வெறும் நெய் மட்டும் கூட சாப்பிட்லாம். பேலியோ டயட்லலாம் வந்து வெறும் நெய் மட்டுமே சேர்த்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து கொழுப்பு சேர்த்துக்கிறதுனால இதெல்லாம் நல்ல கொழுப்பு தான். அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம்.
இருங்க, பாஸ்.
இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு டேய், எனக்கு இங்கே சமைக்கிறப்பயே வாசனை வருது. வெண்பொங்கல் டேஸ்ட் அப்படியே தெரியுது. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுவீங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெண்பொங்கல் ஆனால் காலிஃப்ளவரில். ஓகே, இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சூடான சுவையான பொங்கல் ரெடி. ஆனால் அரிசியில் செய்யலை, காலிஃப்ளவரில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இது ஒரு diet ஃபுட்டு. நல்லா செஞ்சு பார்த்துட்டு சொல்லுவீங்க, எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவீங்க பாருங்களேன், இது வந்து அரிசியில் இருந்த மாதிரியே இருந்ததுன்னு சொல்லுவீங்க. டயட்டில் இருக்கிறவங்க ஐயோ பொங்கல் சாப்பிட முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.